எல்லோரும் இணைந்து இந்த பிள்ளைகளுடைய திறன்களை விருத்தி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தினால் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் ஒவ்வொரு பாடசாலைகள் அந்த மண்டபங்களை அவர்களுடைய கல்வி திணைக்களத்திடமிருந்து பெற்று அவர்களுடைய அனுமதியுடன் புத்தக கண்காட்சிகளை நடத்தி வருகிறோம்.
பொதுவாக ஒரு கண்காட்சியின் மூலமாக புத்தகங்களை பரவலாக்கி மா மாணவர்கள் மற்றது பொதுவாக எழுத்து ஆர்வம் மிக்கவர்கள், ஒரு அறிஞர்கள் ஆகியோர் வந்து எல்லா இடத்திலும் இருந்து வருபவர்கள் கூடும் ஒரு இடமாக நாங்கள் அந்த புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தோம்.
நான் பார்க்கின்ற போது ஒரு முக்கியமான விடயமாக தெரிகின்றது. அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த விடயங்கள் ஏராளமான பயன்பாடுகளை தரும்.
அதில் வந்து பொதுவாக புத்தகங்களுடன் சேர்த்து நூல் அறிமுக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நடத்தும் ஒரு முறைமையை ஏற்பாடு செய்திருந்தோம்.
அது மட்டுமல்லாது அனைத்து வயது தரப்பினர்களுக்கும் இவ்வாறான இந்த புத்தக கண்காட்சி விடயங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
அதில் பொதுவாக ஈழத்தில் வருகின்ற புதிதாக வருகின்ற நூல்கள், அவற்றினுடைய அறிமுக நிகழ்வுகள், வெளியீடுகளை கூட செய்து அதன் மூலம் மற்ற புத்தகங்களையும் வந்து வாசகர்கள் அறிந்து அதை வந்து கொள்வனவு செய்யும் முறை ஒன்றும் ஏற்பாடு செய்து செய்து நடத்தி வருகின்றோம்.
எனவே ஒவ்வொருவரும், அதாவது தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும், யாழ்ப்பாணத்தில் தற்போது வசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த புத்தக கண்காட்சிக்கு மட்டுமல்லாது இந்த அமைப்பினரோடு சேர்ந்து இயங்க வேண்டிய ஒரு சூழல் தான் தற்போது இருக்கின்றது. முக்கியமான விஷயம், நல்ல விஷயம். மேலும் வளர வேண்டும் என்று நானும் விரும்புவேன்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மாதவி.
கொஞ்சம் கதைப்போம் என்ற ப்ரோக்ராம்ல நாங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம் சார். தேசிய கலை இலக்கிய பேரவையின் புத்தக அரங்க விழாக்களோட நாங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம். இந்த புத்தக அரங்க விழாக்கள் ஏன் ஆரம்பிச்சனீங்கன்றதோட நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
தேசிய கலை இலக்கிய பேரவையில் பல இளைஞர்கள் இன்றைக்கு முன்னிணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது தனுஜன், அனுஜன், இவ்வாறு ஸ்ரீ பிரகாஷ், பல இளைஞர்கள் இன்றைக்கு கோபிநாத், இவ்வாறு பல பிள்ளைகள் எல்லோரும் இணைந்து இந்த பிள்ளைகளுடைய திறன்களை விருத்தி செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தினால் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் ஒவ்வொரு பாடசாலைகள் அந்த மண்டபங்களை அவர்களுடைய கல்வி திணைக்களத்திடமிருந்து பெற்று அவர்களுடைய அனுமதியுடன் புத்தக கண்காட்சிகளை நடத்தி வருகிறோம். அது காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஏழு மணி வரை அந்த புத்தக கண்காட்சிகள் நடைபெறும். இடையில் மூன்று முப்பது முதல் ஐந்து மணி வரை நூல்கள், ஈழத்து நூல்கள் அறிமுக நிகழ்வு நடைபெறுகிறது. ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை நாடகங்கள் இடம்பெறும். இது இப்பொழுது இருபத்தி நான்காவது நிகழ்வாக நடத்தி வருகிறோம். கிளிநொச்சி, மாதகல், வட்டுக்கோட்டை, கைதடி என்று பல பிரதேசங்களில் எல்லாம் செய்திருக்கிறோம்.
மல்லாகம்.
இன்றைக்கு, நேற்று, நாளை கூண்டாவில் இந்து கல்லூரி மண்டபத்திலே நாங்கள் அதை நடாத்தி கொண்டிருக்கிறோம். நேற்று திவ்யராஜன் என்ற கனடாவிலிருந்து வந்த எழுத்தாளர், பாடகர், நடிகர், கவிஞர், ஒரு நல்ல கலைஞர், அவருடைய சாவை தள்ளிவை என்ற ஒரு நூலும் ஒரு சின்ன கதை பாகம் ரெண்டு ஆகிய நூல்களும் நேற்று அறிமுகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் டாக்டர் சிவன் சுதன், ஈழத்து தமிழ் கலைஞர் ஒன்றியத்தினுடைய தலைவர் டாக்டர் சிவன் சுதன் வைத்திய நிபுணர் அவர்கள் பேசியிருந்தார்கள். மற்றும் பத்து பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் அந்த சின்ன கதையை பற்றி, ஆளுக்கு மூன்று கதையை பற்றி முப்பது கதைகளை பற்றி அறிமுகம் செய்தார்கள். தர்சிகா அவதான் என்ன நேற்று தரசு மன்னிக்கணும் தர்மிகா தர்மிகா தான் நேற்று இதை தொகுத்து வழங்கினார்கள்.
தர்மிகா.
எனவே இவ்வாறு இன்றைக்கும் எங்களுடைய நிகழ்ச்சி நடைபெறும். இப்பொழுதும் அங்கேதான் நின்று கொண்டு கதைக்கிறோம். எனவே இன்றைக்கும் நான் அதை பார்ப்பதற்கும் சேர்ந்து இயங்குவதற்கும் வந்திருக்கிறேன்.
ஆ உண்மையில சார் நீங்க இளங்கலைஞர்களை வந்து ஊக்குவிச்சு கொண்டு வாரீங்க. எப்பவுமே இந்த குறைபாடா இருக்குது எங்கட எழுத்தாளர்கள் வரும்போது இந்த இளம் சமுதாய ஆட்களுக்கு இடம் கொடுக்கறது இல்லையன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருந்து இருக்கு. ஆனா எங்கட பேரவையிலேயோ இல்லாட்டி புத்தகரங்க விழாக்கள்லயோ இளைஞர்களுக்கு தான் சந்தர்ப்பம் அதிகமா வந்து வழங்கி கொண்டு வர்றோம் இல்லையா? ஆம், அந்த இளைஞர்களை ஊக்குவிக்கிறது எவ்வளவு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைக்கு எங்களுடைய நாடு போதை மற்றது வாழ்வெட்டு அந்த கலாச்சாரம் மேலோங்கி இருக்கிறது. ரவுடிசம் வளர்ந்திருக்கிறது. எங்களுடைய சினிமாக்களில் ரவுடியெல்லாம் கதாநாயகர்களாக காட்சியளிப்பார்கள். எனவே கதாநாயகனுடைய ரவுடித்தனத்தை அல்லது அந்த ஒரு காதலை கொச்சப்படுத்தி செய்கிற ஒரு கவர்ச்சிப்படுத்தி செய்கிற ஒரு லீலைகள் அவற்றில் தான் மூழ்கி போயிருக்கிறோம். இன்றைக்கு <clears throat> வீடியோக்கள், இந்த ஃபோன் கல்ச்சர் எல்லாம் வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய கவன குலைப்பானுகள் என்று சொல்லலாம். கவனம் திசை திரும்பி ஒரு குளோபலைசேஷன், உலகமயமான ரீதியிலே யாரோ ஒரு பல்தேசிய கம்பெனிக்கு விலை போகிற அல்லது அவர்களால் விழுங்கப்படுகின்ற ஒரு சூழல், அபத்தம், ஆபத்து இன்றைக்கு எங்களுடைய தமிழ் பிள்ளைகளை பிடித்திருக்கிறது. அதை விஷக்கிருமியாக இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகளை அதுக்குள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து அந்த புறாக்கள், அந்த வேடன் வலை விரித்த வலையிலே புறாக்கள் அந்த அந்த வலையை தூக்கி கொண்டு பறந்தது போல எங்களுடைய பிள்ளைகள் இந்த நுகர்வு பண்பாடு, உலகமயத்தினுடைய இந்த வேதனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நாங்கள் ஒரு பதினஞ்சு வயதுக்குட்பட்ட அல்லது பதின்ம வயது பிள்ளைகள் எல்லோரும் அல்லது இளைஞர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. எனவேதான் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய மண்ணினுடைய எங்களுடைய மக்களுடைய பண்பாடை பாதுகாப்பதன் மூலம் ஒரு பண்பாட்டு புரட்சியை செய்ய வேண்டும். அதனூடாகத்தான் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பாதுகாக்க முடியும். எங்களுடைய சந்ததியை நாங்கள் நல்ல சந்ததியாக காண முடியும். யாழ்ப்பாணத்தின் என்ன குவலயத்தின் கண் போல்வான் யாழ்ப்பாணத்தான் என்பது பாரதியாருடைய வாக்கு. எனவே உலகத்தில் கண் போன்று இருக்கிறதான் யாழ்ப்பாணம். அந்த யாழ்ப்பாணம் உலகத்துக்கு இன்றைக்கு தலை நிமிர்ந்து மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்பது போல, மகா சொன்னது போல நாங்கள் மீள எழும்ப வேண்டும். எங்களுடைய சக்தி ஒரு எழுச்சி பெற வேண்டும் என்றுதான் மக்கள் சக்தி. மக்கள் மட்டும்தான் வரலாற்றின் உந்து சக்தி. எனவே அந்த நிலைமையை நாங்கள் உருவாக்குவதற்காக புதிய வார்ப்புகளாக பிள்ளைகளை நாங்கள் மெருகூட்டி சிறக்க பண்ண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
நிச்சயமா. நீங்க சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த பதின்ம வயதுகள் தான் அவைண்ட வாழ்க்கைய வந்து புடம் போடுற ஒரு வயதா இருக்குது. அவைட்ட நிறைய சக்தி இருக்கும், நேரம் இருக்கும், அவைக்கு ஆர்வமும் அதிகமா இருக்கும். அந்த ஆர்வத்தை சரியான வகையில வந்து நாங்க வடிவமைக்க வேண்டியும் இருக்குது, திசை காட்ட வேண்டியும் இருக்குது.
திசை காட்டு.
ஆக இந்த பண்பாட்டு பேரவையா இருக்கலாம், இல்லாட்டி புத்தக அரங்க விழாக்களா இருக்கலாம், இல்லாட்டி இந்த நாடக திருவிழாக்களா இருக்கலாம். இது ஒரு வழியில வந்து அவைய வகைப்படுத்துமென்னு சொல்லி நினைக்கிறேன். ஆஹ் உண்மைதான். இந்த புத்தக பண்பாட்டு பேரவை என்று சொல்லும் போது நாங்க இருபத்தி நான்கு அஹ் திருவிழாக்களை வந்து முடிச்சிட்டோம். உண்மையில இது ஒரு புத்தக திருவிழாக்கள் தான் இல்லையா? இருபத்தி நாலு திருவிழாக்களை முடிச்சிட்டோம். இன்றைக்கு கோண்டாவிலோடையும் இருபத்தி நாலு திருவிழா வந்து முடியுது. ஆஹ் இதுல வந்து மூன்று நாள் திருவிழா.
மூன்று நாள் திருவிழா,
ஆஹ் உண்மையில இந்த இந்த புத்தக பண்பாட்டு பேரவையா இருக்கலாம், இல்லாட்டி கலை இலக்கிய பேரவையின் இந்த முன்னெடுப்புகளை மக்கள் எவ்வாறு கொண்டாடினோம், இல்ல மக்களோட வரவேற்பு எவ்வாறு இருக்கு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நேற்றும் கோண்டாவில் மக்கள் நிறைய வந்திருந்தார்கள். நூற்றுக்கு கணக்கில் வந்திருந்தார்கள், திரண்டு இருந்தார்கள். அது மிக மகிழ்ச்சியா இருந்தது. அது மட்டுமல்ல, குழந்தைகள் பிள்ளைகள் எல்லாரும் வந்து சிறுவர் நாடகங்களை ரசித்தது மட்டுமல்ல, அவர்களே கலந்து இணைந்து அந்த கலைஞர்களுடன் பங்கு பற்றினார்கள். மக்களிடம் இன்றைக்கு இந்த கோண்டாவில் சுற்றி இவர்கள் எங்களுடைய இளைஞர்கள் ஒரு பத்து நாளாக வீடு வீடாக திரிந்து இதை பற்றிய பிரச்சாரம் செய்தார்கள்.
டிக்கெட்
அப்பொழுது அதாவது பிரவேச அனுமதி இலவசமாகவும் அல்லது அவர்களுடைய கொடுக்கிற நன்கொடைகளையும் பெற்று அதில் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ரெண்டு லட்சம் ரூபா காசு சென்றது. எனவே எங்களுடைய செலவு போக அதில் ஏதாவது நாங்கள் நாடக கலைஞர்கள் மற்ற பங்கு பெற்றாக்கள் எல்லாருக்கும் செலவு போக நாங்கள் அதை சேமித்து நாங்கள் அதை ஒரு கலைக்காக இதென்னக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு வருகிறது. அது மக்கள் விரும்பி கொடுக்கிறார்கள்.
ம்.
ஐம்பது ரூபா கொடுப்பார்கள், நூறு ரூபா கொடுப்பார்கள், ஐநூறு ரூபா கொடுப்பார்கள், ஆயிரம் ரூபா. எனவே மக்கள் தயாராகிவிட்டார்கள். நாங்கள் கலைஞர்கள் தான் அல்லது இலக்கிய ஆர்வலர்கள் தான் மக்களிடம் போகவில்லை. எல்லா வீடுகளிலும் எங்களது ஈழத்து எழுத்தாளர்களுடைய நூலகம் இருக்க வேண்டும்.
ம்.
அங்க புத்தக கண்காட்சி அவர்களுடைய வீடுல ஷோகேஸ்ல இந்த சாப்பாட்டு கோப்பைகள் அல்லது கப்புகள் அது இதுகள் இருக்கிறது பதிலாக எங்களுடைய புத்தகங்கள், ஈழத்து எழுத்தாளர்களுடைய நூல்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுதல். மற்றது, ஒவ்வொரு வீட்டு முற்றத்திலையும் நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் எங்களுடைய விடயங்களை, எங்களுடைய கலைஞர்களுடைய நாடகங்களை அதில் செய்ய வேணும். எங்கள் வீட்டு முற்றம், எங்கள் முற்றம் என்று நாங்கள் அந்த எங்களோட மண்ணையும் எங்களோட மக்களையும் பாதுகாக்கிறது தொடர் நிகழ்ச்சிகள் விடாது தொடர வேண்டும். தொடங்குகிறது அல்ல முக்கியம், நாங்கள் மாதந்தோறும் செய்ய வேண்டும்.
ம். தொடர்ச்சியா செய்யும்.
எனவேதான் நாங்கள் ரசிகர் அவை, அதாவது புத்தக வாசிக்கிறதுக்கு வாசகர் அவை என்ற ஒரு ஆயிரம் பேரை சேர்த்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களுக்கு உற்சாகப்படுத்தி ஆயிரம் பேரை அங்கத்தவர்களாக்க வேண்டும்.
ம்.
ரசிகர் அவை மாதம் மாதம் போடுகிற அரங்க நிகழ்வுகளை ஒவ்வொரு ஊரிலும் அவர்கள் பார்க்கக்கூடியதாக செய்ய வேண்டும். எனவே ரசிகர் அவை இதெல்லாம் நாடகரங்க கல்லூரி என்று நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலே கொழும்பிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். நடிகர் ஒன்றியம் அதை செய்திருக்கிறது ரசிகர் அவை என்று சொல்லி.
ம்.
இங்கே நாடகரங்க கல்லூரி என்று குழந்தை சண்முகலிங்க மாஸ்டர் அவர் தலைமையில நாங்கள் ரசிகரவை வச்சுத்தான் எண்பதுகளில் எண்பத்தி நாலுகளில் நாடகங்கள் மேடையேற்றி இருக்கிறோம். எனவே அது விடுபட்டு போய்விட்டது. இரண்டால் முப்பது வருட யுத்தத்தால் மக்கள் சிதறி இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து கண்டங்கள் மாறி கண்டங்கள் கடந்து போன நிலைமை மாறி இன்றைக்கு மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
ஒன்றிணைஞ்சு.
இலங்கை இப்பொழுது ஒரு மகிழ்ச்சியான நாடாக இருக்கிறது, பயமில்லாத நாடாக இருக்கிறது. எங்களை ஆள எவரும் இல்லை என்றும் எங்களை நாங்களே ஆளுகிற ஒரு வல்லமை பெற்ற நாட்டில் நாங்கள் இப்பொழுது வா மகிழ்ச்சியாக வாழுகிறோம். எனவே நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கலை இலக்கிய பண்பாட்டை, தமிழர் பண்பாட்டை மிகவும் அவதானமாக மிகவும் மகிழ்வாக கொண்டு நடத்தக்கூடிய வாய்ப்பான இந்த தருணத்தில் மக்கள் விரும்புகின்ற நேரத்தில் கலைஞர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் ஒற்றுமைப்பட்டு ஒன்று ஓடி நாங்கள் இந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்பதுதான். அதாவது தொடர்ந்து இயங்க வேண்டும், நடைமுறையில இயங்க வேண்டும், நடைமுறையில காட்சிகளை காண வேண்டும். அது எங்களுடைய இயக்கம்தான் ஒரு மாற்றத்தை, புதிய மாற்றத்தை, மாற்றம் ஒன்றே மாறாத நியதி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதுதான் தொல்காப்பியம் எங்களுக்கு காட்டும் நீதி நெறி. எனவே அந்த நெறியை நோக்கி நாங்கள் முன் செல்ல வேண்டும். அதுதான் எமது விருப்பம்.
ஆ நன்றி சார். இன்றைக்கு நிறைய விஷயங்கள பற்றி சொல்லியிருந்தீங்க. இத பார்த்து கொண்டிருக்கிற பல மக்களும் வந்து உங்களோட இணைஞ்சு தொடர்ந்து பயணிக்க கூடுமென்னு சொல்லி நானும் நம்புறேன். ஏனென்டா எங்கள்ட்ட வந்து கலைஞர்களும், எழுத்தாளர்களும், இலக்கியவாதிகளும் கொட்டி கிடக்கினம். அதே மாதிரி இந்த ஊர்கள் தோறும் வந்து மக்கள் இந்த விழாக்கள கொண்டாட தயாரா தான் இருக்கிறோம். ஏனென்டா இத்தனை ஊர்கள்ல நடத்தினத வச்சு இத்தனை மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கினம்.
ஆலயங்கள்ல கோயில் திருவிழா நாங்கள் பத்தா பத்து திருவிழா, இருபத்தைந்து திருவிழா என்று செய்கிறோம். அதே போல புத்தக திருவிழா, அரங்க திருவிழா என்று நாங்கள் செய்ய வேண்டும்.
நாங்க ச தொடர்ந்து செய்யலாம்னு சொல்லி நானும் நம்புறேன் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
எனக்கு நீண்ட காலமாக இந்த பேரவை பற்றி அறிந்திருக்கின்றேன். கொக்குவில் இருக்கக்கூடிய இந்த தலைமை காரியாலயத்தை எனக்கு தெரியும். ஆனால் இன்றைய நாளில் தான் இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சிக்கு நான் முதன் முதல்ல வாரேன். அதாவது இந்த வெளியில் வந்து ஒரு பதாகை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு உள்ளே போய் என்ன விஷயம் நடக்குது என்று பார்க்க வேண்டிய ஒரு ஆர்வமாக இருந்தது. தான் உள்ளுக்கு வந்தேன். உள்ளுக்கு வந்து பார்க்கின்ற போது ஒரு வியப்பாக இருக்கின்றது. ஏராளமான புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு துறைகள் பற்றிய புத்தகங்களாக இது இருக்கின்றன. உண்மை சொல்லப்போனால் அது ஒரு மிக முக்கியமான ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதாவது இன்றைய இளைய சமூகம் வந்து இந்த காலத்தில் வந்து பல்வேறு வகைப்பட்ட பல்வேறு வகையான ஒரு எங்களை தப் கூடாத வழிக்கு அழைத்து செல்லக்கூடிய பல்வேறு வகையான விடயங்கள் தற்போது இருக்கின்றது. அதை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்போது காணப்படுகின்றது. அந்த விடயங்களுக்கு போகாமல் தடுப்பதற்காக இந்த இப்படியான இவ்வாறான விஷயங்களுக்கு வந்துட்டால் அந்த அவ்வாறான நோக்கங்கள் இல்லாமல் போகும். எனவே நான் பார்க்கின்ற போது ஒரு முக்கியமான விடயமாக தெரிகின்றது. அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த விடயங்கள் ஏராளமான பயன்பாடுகளை தரும். அது மட்டுமல்லாது அனைத்து வயது தரப்பினர்களுக்கும் இவ்வாறான இந்த புத்தக கண்காட்சி விடயங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். எனவே ஒவ்வொருவரும், அதாவது தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும் யாழ்ப்பாணத்தில் தற்போது வசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த புத்தக கண்காட்சிக்கு மட்டுமல்லாது இந்த அமைப்பினரோடு சேர்ந்து இயங்க வேண்டிய ஒரு சூழல் தான் தற்போது இருக்கின்றது. முக்கியமான விஷயம், நல்ல விஷயம். மேலும் வளர வேண்டும் என்று நானும் விரும்புவேன்.
ஆ, நீங்க இப்ப இந்த ஊடகவியல் துறையில வந்து தொடர்ந்து பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. அ மற்றது உங்களுக்கு இந்த இளைய சமுதாயம் போற போக்கும் வந்து தெரியும். அ அப்படி இருக்கும்போது இந்த புத்தக கண்காட்சிகள் எப்படி அவைய வளர்க்கறதுக்கு உதவும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ வந்து இளைய சமுதாயத்தை குறை சொல்லக்கூடாது. என்ன சொன்னால் எல்லாருடைய வீட்லேயும் வந்து ஃபோன் இருக்குது. ஃபோனை தட்டினா அதுக்குள்ளே எல்லா விஷயமும் இருக்குது. அப்போ இளைய சமுதாயத்துக்கு தெரியாது அதுக்குள்ளே என்ன இருக்குது, இது சரி எது பிள்ளைன்னு தெரியாது. அது வந்து உங்களை போன்ற அமைப்புகள் தான் இவ்வாறான விடயங்களை வந்து மக்களுக்கு சொல்ல வேணும். இவ்வாறான விடயங்களும் இங்கே நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் வந்து நாளைக்கு ஒரு தப்பான வழிக்கு போய் நீங்கள் கவலைப்படுவதை விட உங்கள் பிள்ளைகளை இந்த விடயங்களுக்கு அழைத்து வாருங்கள், இவ்வாறான விடயங்களை வந்து அவர்களுக்கு ஆர்வத்தை ஊட்டுங்கள் என்று அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இப்போ இருக்குது. இனிவரும் காலங்களிலும் முக்கியமான, அதாவது வலுக்கட்டாயம், அதாவது மிக மிக முக்கியமான ஒரு தேவையாக இது அமையும் என நான் இருக்க நினைக்கின்றேன். ஒவ்வொரு பெற்றோரும் இந்த விஷயங்களை க கருத்தில் எடுத்து செயல்பட வேண்டும்.
வணக்கம் சஜீலன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம். அ நீங்க வந்து புத்தக பண்பாட்டு பேரவையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுலேருந்து தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீங்க இல்லையா? இந்த ஊர்கள் தோறும் இந்த சைக்கிள்ல புத்தகங்களை கட்டிக்கொண்டு காவின காலம் தொடக்கம் இன்றைய புத்தக அரங்க விழாக்கள் வரைக்கும் உங்களுடைய பங்களிப்பு வந்து இன்றைய காத்திரமானதா இருக்குது. அ அப்படி இருக்கும்போது இந்த புத்தக பண்பாடு பேரவையோட ஏன் நீங்க இயங்கணும்னு ஆரம்பிச்சீங்க? அதுல இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆஹ் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த புத்தக பண்பாட்டு பேரவை என்ற அமைப்பை உருவாக்கி இருந்தோம். அது தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய ஒரு சகோதர அமைப்பாகத்தான் இருக்கின்றது. ஆஹ் பொதுவாக என்னன்னா, அந்த புத்தகங்களை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு புதிய முயற்சியாக நாங்கள் இந்த புத்தக பண்பாட்டு பேரவை ஆரம்பித்திருந்தோம். அந்த காலத்தில் கொரோனா வந்து பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தி கொண்டிருந்த காலம். பொதுவாக புத்தகங்கள் என்றாலே எல்லாரும் புத்தகங்களை வந்து தொடவே பயந்த காலம் ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் தான் இந்த புத்தக பண்பாட்டு பேரவை உருவாக்கி நாங்கள் ஒரு செயற்பாட்டு ரீதியாக புத்தகங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஆரம்பித்து, அதன் பின்னர் பொதுவாக ஒரு அதன் அதன் பின்னர் ஒரு கண்காட்சியாக புத்தகங்களை செய்து அதனை விற்பனை செய்யலாம் என்ற நோக்கத்துடன் ஒரு கண்காட்சி, புத்தக கண்காட்சி, ஒரு புத்தக அரங்க விழா என்ற பெயரில் புத்தக கண்காட்சியை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்த தொடங்கியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் பிற்காலத்தில் தான். ஆனால் அதுக்கு முதல் வந்து பொதுவாக நான் சைக்கிளில் தெரிந்த எழுத்தாளர்கள், மற்றது அறிஞர்கள், மற்ற பொதுவாக பேராசிரியர்கள், க யாழ்ப்பாண பேராசிரியர்கள் அப்படியானவர்களுக்கு வந்து புத்தகங்களை கொண்டு சென்று அவர்கள் விரும்பிய புத்தகங்களை கொடுக்கும் பணியை செய்து வந்தேன். அதன் பிற்பாடு தான் நாங்கள் புத்தக கண்காட்சியை ஆரம்பித்து புத்தகங்களை விற்பனை செய்யும் இதை தொடங்கியிருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு முதல் தேசிய கலை இலக்கிய பேரவை என்ற முத அமைப்பில் பொதுவாக புத்தக கண்காட்சி, முதலாவது புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்து நடத்தினோம். இப்பொழுது கோண்டாவில் இந்து கல்லூரியில் இப்பொழுது தற்சமயம் ஒரு கண்காட்சி நடைபெறுகிறது. அது வந்து இருபத்தி நாலாவது புத்தக கண்காட்சி. பொதுவாக ஒரு கண்காட்சியின் மூலமாக புத்தகங்களை பரவலாக்கி மா மாணவர்கள், மற்றது பொதுவாக எழுத்து ஆர்வம் மிக்கவர்கள், ஒரு அறிஞர்கள் ஆகியோர் வந்து எல்லா இடத்திலும் இருந்து வருபவர்கள் கூடும் ஒரு இடமாக நாங்கள் அந்த புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தோம். அதில் வந்து பொதுவாக புத்தகங்களுடன் சேர்த்து நூல் அறிமுக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நடத்தும் ஒரு முறைமையை ஏற்பாடு செய்திருந்தோம். அதில் பொதுவாக ஈழத்தில் வருகின்ற புதிதாக வருகின்ற நூல்கள், அவற்றினுடைய அறிமுக நிகழ்வுகள், வெளியீடுகளை கூட செய்து அதன் மூலம் மற்ற புத்தகங்களையும் வந்து வாசகர்கள் அறிந்து அதை வந்து கொள்வனவு செய்யும் முறை ஒன்றும் ஏற்பாடு செய்து செய்து நடத்தி வருகின்றோம். அத்துடன் நாடகங்கள், பொதுவாக நாடகங்களை போட்டால் என்ன ஒரு எங்களுக்கு நன்மை ஒன்று ஏற்படுகின்றது என்னன்னு சொன்னால், பொதுவாக சிறுவர்கள் நாடகத்தை பார்க்க அதிகமாக ஒரு ஆர்வத்துடன் வருவார்கள். பொழுது அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் ஆர்வமுடன் புத்தகங்களை, மாணவர்களும் சிறுவர்களும் பெற்றோர்களும் புத்தகங்களை வந்து ஆர்வத்துடன் பார்த்து கொள்வனவு செய்கிறார்கள். அதனால் நாங்கள் புத்தக அரங்க விழா என்ற பெயரில் இந்த நிகழ்வை நடத்தி வருகிறோம். நாடகங்கள், நூல் அறிமுக நிகழ்வுகளுடன் நடத்தி வருகின்றோம். பொதுவாக புத்தகங்கள் நான் புத்தகங்கள் என்ற பகுதிக்கு நான் தான் பொறுப்பாக செயற்பட்டு வருகின்றேன்.
தேவசபா தனுஜன் அவர்களும் அதுக்கான முக்கியமான பொறுப்பிலிருந்து அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து வருகின்றார். இதில் வந்து என்னென்றால் பொதுவாக நாங்கள் நாவல், சிறுகதை, கவிதை, கட்டுரை மற்றும் ஆய்வு சார்ந்த திறனாய்வு சார்ந்த நூல்கள் ஆகியவற்றை காட்சிக்கு வைத்திருக்கின்றோம். இவற்றில் அதிகமாக கவிதை நூல்கள் இருக்கின்றன. அதன் பிற்பாடு சிறுகதை, நாவல் என்ற வகையில் நூல்கள் உள்ளன. ஆய்வு சார்ந்த கட்டுரைகள் ஆகியவும் நூல்கள் உள்ளன. இவற்றில் கவிதை நூல்கள் அதிகம். ஆனால் கவிதை நூல்கள் கொள்வனவு செய்பவர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. நாவல், சிறுகதை நூல்களை கொள்வனவு செய்கின்றார்கள். பொதுவாக துறை சார்ந்த பேராசிரியர்மார்கள், அறிஞர்கள் வந்து அவர்கள் சார்ந்து துறை சார்ந்த ஒரு ஆய்வு நூல்களை கொள்வனவு செய்யும் ஒரு நிலை உள்ளது. அதே போன்று சிறுவர் நூல்களும் பொதுவாக சில இடங்கள் எங்களுக்கு விற்பனையாகின்றன. சிறுவர்கள் ஆர்வத்துடன் வந்து நூல்களை பார்த்து வாசித்து கொள்வனவு செய்வார்கள். சில இடங்களில் வந்து சிறுவர்கள் வந்து ஒரு ஆர்வமுடன் அந்த இடத்திலேயே இருந்து புத்தகங்களை வாசிக்கும் ஒரு நிலையையும் நான் கண்டிருக்கின்றேன். அது மிகவும் சந்தோஷமாக ஒரு நிலையாக இருக்கும். நாங்கள் கிளிநொச்சியில் வந்து ஒரு முறை கிளிநொச்சி மத்திய கல்லூரியில் ஒரு புத்தக கண்காட்சி ஏற்பாடு செய்த போது ஒரு மூன்று நாள் சிறுவர்கள் தொடர்ச்சியாக நாங்கள் செய்த மூன்று நாள் கண்காட்சியிலும் மூன்று நாளும் வந்திருந்து புத்தகங்களை வாசித்து அவர்கள் அந்த வாச புத்தகங்களை கொள்வனவு செய்வதில் இடர்பாடு இருக்கின்றது. அந்த குடும்பம் கஷ்டமான குடும்பமாக இருந்தது. ஆனால் அப்படி இருந்தும் அந்த மாணவர்கள் வந்து புத்தகங்களை வாசித்து அதில் உள்ள விஷயங்களை கிரகித்து சென்ற ஒரு நிகழ்வையும் அந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம். அது தவிர வேறு புத்தக கண்காட்சிகளில் ஆர்வமுடன் எல்லோருமே புத்தகங்களை கொள்வனவு செய்யும் நிலை இருந்தது. பொதுவாக இப்பொழுது வாசிப்பு பழக்கம் குறைந்திருக்கின்ற என்று எல்லோரும் சொல்லும் இந்த சூழலில் பொதுவாக என்ன ஒரு பிடிஎஃப் ஆக ஒரு இணையதளத்தில் புத்தகங்களை வாசிக்கின்றார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் பொது நாங்கள் இந்த கையில் புத்தகத்தை எடுத்து தொட்டுணர்ந்து வாசிப்பது வந்து எங்களுடைய ஒரு ஒரு அந்த உணர்வு ரீதியாக அது புத்தகங்களுக்கான ஒரு சிறந்த ஒரு இதை ஏற்படுத்தும். புத்தகம் வாசிக்கும் போது அது மூளையில் பதிவதற்கான சந்தர்ப்பமும் நாங்கள் கையில் புத்தகத்தை வைத்து வாசிக்கும் நிலையில் உருவாகும். அப்படியான இதில் தற்போது நாங்கள் கண்காட்சி தொடர்ச்சியாக இது ஒரு நீண்ட கால தொடர்ச்சியாகவே செய்து வரும் ஒரு செயற்பாடாக எதிர்காலத்திலும் இப்படி ஒரு புத்தக கண்காட்சியை தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாடசாலைகளிலும் மற்றது பல்கலைக்கழகங்களிலும் ஒவ்வொரு நிறுவனங்களிலும் ஏற்பாடு செய்து இந்த புத்தக கண்காட்சியையும் புத்தக விற்பனையும் செய்வதற்கு நாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம். அதாவது வந்து பொதுவாக வாசகர்களாகிய நீங்கள் புத்தகங்களை வந்து வாசித்து கொள்வனவு செய்து வந்து நீங்கள் புத்தகங்களை கொள்வனவு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. பொதுவாக வந்து புத்தகங்களை வந்து பார்த்து என்னென்ன புத்தகங்கள் இருக்கின்றன, ஆஹ் அது அதாவது ஈழத்தில் என்னென்ன புத்தகங்கள் புதிதாக வெளிவருகின்றன, முந்தி என்ன புத்தகங்கள் வந்தன, பழைய புத்தகங்கள் என்ன என்ற அந்த நிலையையும் நீங்கள் இந்த புத்தக கண்காட்சியினூடாக அறிந்து கொள்ளலாம். ஆஹ் அப்படியாக நாங்கள் தொடர்ச்சியாக இதை செய்து வாசகர்களுக்காக மக்களுக்காக இதை நாங்கள் செய்கின்றோம் என்பதை கூறி.
ஆஹ் இந்த நிகழ்வுகள்ல வந்து இந்த புத்தகம் அடுக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு பாரிய பணியா இருக்குது. ஏனெண்டா நான் பார்த்த வரைக்கும் ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் புத்தகம் வரைக்கும் இங்க வந்து அடுக்கப்பட்டு இருக்குது இல்லையா இன்றைய இந்த புத்தக அரங்க விழாவுல. அப்படி இருக்கும்போது இந்த புத்தகங்களை வந்து அடுக்கிறதா இருக்கலாம், இல்லாட்டி இந்த புத்தகங்களை தரம் பிரிச்சு வைக்கிறதா இருக்கலாம், இது ஒரு பாரிய ஒரு சவாலான பணியா இருக்குது. ஆஹ் இந்த பணிக்கு வந்து நீங்க ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தொடர்ச்சியா இயங்கி கொண்டிருக்கிறீங்க. ஆஹ் இதை குறிச்சு நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
ஓ ஆஹ் என்னன்னா இது ஒரு நீங்கள் கேட்டது ஒரு நல்ல விஷயம். என்னன்னு சொன்னா இந்த புத்த பொதுவாக நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் ஆஹ் எழுத்தாளர்களிடமிருந்தும் பதிப்பகங்களிலிருந்தும் பெருமளவான நூல்களை கொள்வனவு செய்கின்றோம். அப்பொழுது பொதுவாக எங்களிடம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு தலைப்புகளில் புத்தகங்கள் உள்ளன. பொதுவாக ரெண்டு ஒரு இதில் வந்து ரெண்டு பிரதிகளை நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் வைப்போம். அப்படி பார்க்கக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் புத்தகங்கள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கும். எங்களுக்கு பாரிய ஒரு சுமையாக இருப்பது என்னவென்றால் அந்த புத்தகங்களை வந்து நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து பொதுவாக ஒரு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாடசாலையிலும் புத்தக கண்காட்சி செய்யும் போது அந்த பாடசாலை புத்தகங்களை கொண்டு வந்து இறக்கி அந்த மேசைகளையும் கதிரைகளையும் ஒழுங்குபடுத்தி அந்த புத்தகங்களை அடுக்குவது வந்து ஒரு பாரிய ஒரு சுமையாகவும் பாரிய ஒரு பொறுப்பாகவும் இருக்கின்றது. இப்போ இப்பொழுது நாங்கள் ஒரு ஒரு மூன்று பேர் நாலு பேர் தான் அந்த ஒரு புத்தகங்கள் அந்த இதுக்குள்ள அந்த முதல் ஆரம்பத்தில் ஏற்பாடு செய்வதற்கு இயங்கி வருகின்றோம். பொதுவாக தன்னார்வம் மிக்க இளைஞர்கள், பொதுவாக புத்தகங்கள் வாசகர்கள், ஆஹ் புத்தகங்கள் வாசிப்பதில் ஆர்வம் உள்ள மக்கள் எல்லோருமே நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு நாங்கள் உங்களுடைய ஊர்களில் உங்களுடைய இடத்தில் வாசிப்பு பழக்கத்தை உங்கள் ஊர் ஊக்கப்படுத்துவதற்காக ஊக்கப்படுத்துவதற்காக நாங்கள் செய்து வரும் இந்த நிலையில் நீங்கள் உங்களுடைய ஊரில் நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியை செய்யும் போது நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த பங்களிப்பு ஒன்றை செய்தீர்களானால் அது எங்களுக்கு பாரிய ஒரு மன திருப்தியாக இருக்கும். என்னென்னா அந்த புத்தகங்களை வந்து சரியாக அடுக்கி காட்சிப்படுத்துவதற்குரிய ஒரு முறை ஒன்று அதுதான் எங்களுக்கு அந்த பாரிய சவாலாக இருக்கின்றது. அதற்கு ஒரு தன்னார்வ இளைஞர்களாக நீங்கள் முன்வந்து அதனை எங்களுடன் இணைந்து பணி செய்வீர்கள் என்றால் ஆஹ் எங்க அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். விடைபெறுகின்றேன். வணக்கம்.
மிக்க நன்றி. வணக்கம்.